உங்களை விரோதிக்கிறவர்கள், உங்களை பகைக்கிறவர்கள், உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க வந்து சொல்லணும், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அன்றைக்கு. ஹல்லேலூயா. அதுதான் பெஸ்ட் சர்டிபிகேட். என் கணவர் எப்பவுமே சொல்வார் ஒரு வார்த்தையை, you know what is the best certificate? உன்னை பகைச்சவங்க, நான் ஊழியத்துக்கு வர்றேன்னு சொல்லும் போது என்னை உற்சாகப்படுத்த யாரும் இல்லை. ஆமென். ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஊழிய பின்னணியிலிருந்து வராத ஒரு பெண். வா உனக்கு வந்து ஊழியர் செய் அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை, ஒருவரும். இதை விட மோசமானது என்னன்னா, நான் ஊழியத்துக்கு வரேன்னு சொன்னோடனே ஒரு சாபமான வார்த்தையை கொண்டு வந்து எனக்கு கொடுத்து கர்த்தர் இதை உனக்கு சொல்றாருன்னு சொன்னவங்க தான் உண்டு. ஆமென். கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கலை என்று சொல்லி என்னை பரியாசம் பண்ணினவர்கள் தான் உண்டு. ஆனா கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதை எப்ப நிரூபிச்சா தெரியுமா? ஒன்றுமே இல்லாமல் எங்கோ இருந்த எனக்கு ஃபாதருடைய ஜெபத்தோட்டத்துல ஃபாதர் இப்படி நின்னு, நான் இங்க சேர்ல உட்காந்துட்டு ஹல்லேலூயா, என் திருமணம் நடக்குது, ஃபாதர் சொல்றாரு, அழகா சிரிக்கிறாடா, எங்கடா இவளை பிடிச்ச. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த கல்யாணத்துக்கு நீ ஊழியமே செய்ய மாட்டேன்னு எனக்கு ஒருத்தர் வந்து வசனம் கொடுத்து சொன்னாரே, அவர் தீர்க்கதரிசின்னு அவரே சொல்லிப்பாரு, சொன்னார் இல்லையா, அவரை வர வச்சிருந்தார். ஆமென். அந்த கல்யாணம், ஏன்னா எனக்கும் ஃபாதருக்கும் சம்பந்தமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எங்க ஃபாதருடைய கேசட் வாங்குறதுக்கு கூட நாங்க அவ்வளோ, we are not அவ்வளோ எக்யூப்ட். ஃபாதரோட பாட்டு எங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க நிறைய போடுவாங்க. போய் அந்த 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 காம்பவுண்ட் வாலை நின்று கேட்பேன். ஆமென். அப்படி கேட்டு எனக்கு ஃபாதர் திருமணத்தை நடத்தும் பொழுது அங்க வந்து பார்த்துட்டு அவர் வந்து எங்க ஸ்டேஜில், எங்களோட ரிசப்ஷன் ஸ்டேஜில் என் கணவருடைய கையை பிடிச்சு ஓன்னு அழுது சொன்னார், கர்த்தர் உன் கூட இருக்கிறாரம்மா. ஹல்லேலூயா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு ஒரு விசேஷ ஒரு ஊழியக்காரர் இந்த ரெவலேஷன் எனக்கு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை போட்டுட்டு வந்து உட்கார வச்சு பாருன்னு பண்றது இல்ல. சத்துருவை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருவாரு. உட்கார வச்சுட்டு நம்மள எதிர்க்க உட்கார வச்சிருவாரு. உட்கார வச்சுட்டு இலை போடுவார். ஆமேன். முதல்ல உப்பு வைப்பார், ஸ்வீட் வைப்பார். ஒண்ணுன்னா வைக்க வைக்க அவனுக்கு எரியும். ஆமேன். மொத்தமா வச்சுட்டு கொண்டு வந்து காமிக்கிறதை விட அவனை உட்கார வச்சுட்டு ஆயத்தம் பண்றது எவ்வளவு கடுப்பா இருக்கும். ஹல்லேலூயா. அதுதான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனுடைய வல்லமை. ஆமென், ஆமென். ஆண்டவரிடத்துல சொல்லுங்கப்பா, என் சத்துரு உட்கார வச்சு ஆயத்தம் பண்ணுங்கப்பா. ஒண்ணுன்னா வைக்க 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 கடுப்பாங்க ஏறணும். ஹல்லேலூயா. அதுதான் நான் சொல்வேன், பழி வாங்குதலும் பதில் செய்வதும் எனக்குரியது, நான் அதை செய்வேன், நீங்க சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன். ஆமென். கர்த்தருக்கு இடம் கொடுக்கணும். கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் போது நான் கர்த்தரிடத்துல உடனே ஒப்பு கொடுத்தேன். ஒப்பு கொடுத்ததுக்கு பின்பாக போராட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்க அப்பா இல்லை, எனக்கு தகப்பன் இல்லை. ஆமென்.
தகப்பன் இல்லாததுனால அந்த முழு பொறுப்பையும் ஒரு மூத்த மகளா நான் தான் எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருந்தது. இந்த பொறுப்பை விட்டுட்டு நான் போய் ஊழியத்துக்கு போகணுன்றது ஒரு பெரிய சவால். ஏன்னா என் தங்கச்சி அடுத்து இருக்கிறா. என் அப்பா போன உடனே, எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டார். விட்டுட்டு போன உடனே நான் சொன்னேன், அவர் போனா போகட்டும். ஆமென். வைராக்கியத்துல கண்ணீரோட சொன்னேன், நான் என் தங்கச்சியை படிக்க வைப்பேன், நான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துப்பேன், இந்த குடும்பத்துக்கு நான் தான் தலைவி அப்படின்னு நான் சொன்னேன் அவங்க கிட்ட. என் தங்கச்சிக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசை. நான் சொன்னேன், நான் உன்னை படிக்க வைக்கிறேன். ரொம்ப வைராக்கியத்தோடு படிச்சேன். அதற்காக போய் வைராக்கியமா ரொம்ப டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணேன். ஆனா கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது அது ஒரு பெரிய ஷாக். எங்க அம்மா சொன்னா, 2 வருஷம் வெளிநாடு போயிட்டு வந்தேனா கொஞ்சம் பணம் சம்பாதிச்சா நான் உன் தங்கச்சி என்ன பண்ணுவேன், கரை சேர்த்துருவேன். ஆனா கர்த்தர் சொன்னா, நீ போகக்கூடாது. தினமும் என் வாலிப பருவத்துல எல்லா வாலிபர்களும் எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல, but in my young days கர்த்தர் அழைத்த அழைப்புக்கு கீழ்ப்படிய ஒரு மனது. இங்க எமோஷனலா அம்மாவுடைய சைட்ல இருந்து ஒரு ஃபோர்ஸ். ஆமென். இதற்கு இடையில நான் அழுத நாட்கள் எத்தனையோ உண்டு. கர்த்தர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? இவ்வளவு சீரியஸா நான் அழும்போது கர்த்தர் கொஞ்சம் ஓரம் போனார். ஆமென். உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேர் பைபிளை வாசிச்சு சிரிச்சிருக்கிறீங்க? அந்த அனுபவம்லாம் இருக்கா உங்களுக்கு? குட், ஒரு சில பேர் இருக்கா. பைபிள்ல காமெடி இருக்கா? இங்க காமெடி இருக்கு, ஃபைட் இருக்கு, ட்விஸ்ட் இருக்கு, ஹீரோ இருக்காங்க, ஹீரோயின் இருக்காங்க, எல்லாமே இருக்கு. ஆமென். வில்லன் இருக்கிறாங்க, வில்லனுக்கு எப்படி செய்யப்பட்டது எல்லாம் சரியா இருக்கு. ஆமென். இந்த இடத்துல நீங்க வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், கொஞ்சம் ஓரம் போகுமா அப்படின்னு. என்ன ஆண்டவரே எப்படி சொல்றீங்க? என்னமோ நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்ற, உன்னால என்ன பண்ண முடியும்? 2 வருஷம் போயிட்டு வந்தா உன்னால பெருசா சம்பாதிச்சிட முடியுமா? நீ தள்ளி போ, நான் பாத்துக்கிறேன். படைத்த எனக்கு தெரியாதா? ஹல்லேலூயா. இன்றைக்கு நிறைய பேர் நம்ம அப்படிதான், ஐயோ நான் என் பிள்ளை எப்படி ஆகலும் சேர்த்து வை, என் பிள்ளைக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும். அதுக்காக சர்ச்சுக்கு வராம கூட எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறது. சர்ச்சுக்கு போனா என்ன கிடைக்குது? அதே பாட்டு அதே வசனம் தான், எனக்கு தெரியாதுதான். அங்க போனா ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆமென். அந்த பிசினஸ் மீட்டிங் போனோம்னா எனக்கு ஒரு 1 லட்சம் லாபம் வரும். இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் வேலைக்கு ஆகாது. ஆமென். நம்ம கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு 1 லட்சத்தை சேர்த்து வைப்போம். ஒரே ஒரு அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆன உடனே ஒரு வென்டிலேட்டரை போட்டு ஒரு இன்டுபேஷனை வச்ச உடனே ஒரு நாளைக்கு எவ்வளவு சார் பில்லு? 1.5 லட்சம். போய் கடன் வாங்கு 50,000. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச 1 லட்சம் ஒரே மூச்சு வாங்கல டாக்டர் கிட்ட போயிருச்சு. ஹல்லேலூயா. ஆமென். உண்மையா இல்லையா? நிதர்சமானதா? எதற்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம? கர்த்தருடைய ஆலயத்தை அசட்டை பண்ணுகிறதுடைய ஆபத்து உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு நீங்க எப்படி சிஸ்டர் ஊழியக்காரியா நீங்க? நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேனே, நான் கர்த்தர் என்ன ஓரமோன்னு சொன்னாரு பாருங்க, நான் உடனே ஓரம் போயிட்டேன். ஆமென். இல்லைன்னா அவர் தட்டி விட்டுருவார், வலிக்கும்.
ஆமென். எப்பவுமே ஆண்டவர் வலை என்னுடைய கணவர் இது ரொம்ப அழகா சொல்வார். இன்னமும் தெரியல, இன்னைக்கு என் கணவர்கிட்ட இருந்தே வாங்கி வாங்கி சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, யார் சொன்னா என்ன, பாயிண்ட் முக்கியம். ஓகே, எப்பவுமே ஆண்டவர் வலை போடும் போதே வந்துடணும். வலை போடும் போது வரலன்னா தூண்டில் போடுவார். வலை போட்டா அப்படியே அழகா எல்லாரோடையும் சேர்ந்து ஜம் ஜம் ஜம்னு வந்துடலாம். ஆனா தூண்டில் போட்டா வாய்க்கிளியும் ரத்தம் வரும். அல்லேலூயா. சில பேர் அப்படிதான் ஒப்பு கொடுத்துட்டாங்க. சகோதரிமார்கள் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் சிஸ்டர், வலை போடும் போதே வான்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாரே. சரி தூண்டில் போடுங்க ஆண்டவரேன்னு விட்டுட்டேன். கர்த்தர் நிறைய பேரை தூண்டில் போட்டு தான் இழுத்துட்டு வந்தார். ஆமென். பைக்ல போகும்போது அப்படியே ஸ்கிட் ஆகி விழுந்துச்சு, கடவுள் இருக்கிறார். அப்படியே வண்டியோட டயர் தலைக்கு இப்படி மேல போச்சு. அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ தலையை உண்டாக்கின கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், ஆலயத்துக்கு போயிருவோம். அப்படிதான் நிறைய பேரை கர்த்தர் பிடித்து சட்டையை பிடிச்சு இழுத்து வந்து சர்ச்சில் உட்கார வச்சார். ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், இன்னும் அப்படி சுற்றி கொண்டிருக்கிற கர்த்தர் பிடித்து வருவாராக. ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க வலையாகவும் போடுங்க தூண்டிலாகிலும் போகல, வந்தா போதும். ஆமென். சரீரத்துக்கு பாதிப்புகள் எப்பவுமே அந்த காலத்துல எல்லாம் போய் டீச்சர் கிட்ட விட்டுட்டு, இப்பெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. டீச்சர் தான் பயப்படுறாங்க. என் அம்மா டீச்சர். அந்த காலத்துல எல்லாம் அப்பாமார்கள் ஐயாமார்கள்லாம் போய் சொல்லுவாங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க, மத்த எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி ஜபிச்சிருங்க. ஆண்டவரே சரீரத்துக்கு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் ஆத்துமா பரலோகம் வந்துடணும் அப்பா. உன் கண்ணை பிடுங்கி போட்டுரு, கண்ணு முக்கியம் இல்ல, பரலோகம் முக்கியம். ஹல்லேலூயா. உன் கைகளை தரித்து போட்டுரு. நான் அதை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியப்படுவேன். இன்னைக்கெல்லாம் யூத்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அக்கா சினிமா பாட்டு பார்க்கலாமாக்கா, சினிமா பார்க்கலாமாக்கா? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இடரல் வந்தா உன் கண்ணையே தூக்கி போட்டுருன்றாரு. போனை தூக்கி போட முடியாதா? ஆமென். எதெல்லாம் நமக்கு இடரலா இருக்கோ அதை தூக்கி எறியணும். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் என்னை ஓரம் போன்னு சொன்ன உடனே நான் ஒதுங்கி வந்த உடனே கர்த்தர் எனக்கு செய்தது என்ன தெரியுமா? நான் என் தங்கச்சியை வெளிநாடு கொண்டு போய் படிக்க வைக்கல, கர்த்தர் கொண்டு போய் படிக்க வச்சார். ஹல்லேலூயா. Zero balance. ஏன்னா எனக்கு அப்பதான் கல்யாணம் முடிஞ்சிச்சு, ஒரே மாசத்துல வெளிநாடு போறான். உங்களுக்கே தெரியும், கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு, ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் அவளை கொண்டு போனார். ஹல்லேலூயா. கொண்டு போய் நம்ம எல்லார்கிட்டயுமே வாலிப பிள்ளைங்களை கேட்டா உனக்கு எந்த ஃபோன் வேணும்னு கேட்டா, இப்ப குழந்தைய சொல்ற ஃபோன் ஐபோன். அந்த ஆப்பிள் கம்பெனில என் தங்கச்சிக்கு ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்தார். No recommendation. அவளுக்கு ஆப்பிள் கம்பெனிக்கு வேலைக்கு போறோனே தெரியாது. அங்க கீழே ஏதோ ஒண்ணு இருந்துச்சு, சரி இங்கதான் போறோம் போல அப்படின்னு அப்புறமா பார்த்தாதான் வேலையெல்லாம் கிடைச்சிருச்சு, எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஃபோன், ஏய் அது ஆப்பிள் கம்பெனி ஆண்டி எனக்கு தெரியவே இல்லை. ஆமென்.
அப்படிதாங்க வேலை கிடைச்சிச்சு. ஏன் இதை உங்களுக்கு நான் சொல்றேன் தெரியுமா? ஒன்றுமே இல்லாத போதும், எத்தனையோ பிரச்சனை என் குடும்பம் சந்திச்ச போதும், என் அம்மா எங்க 2 பேர் கையை பிடிச்சிட்டு வந்து ஆலயத்திற்கு முதல் ஆளா வந்து கீழே உட்கார வச்சிருப்பாங்க. ஆமென். உபவாச கூட்டம், காத்திருப்பு கூட்டம், ஆமென், ஆல் நைட் பிரேயர், எல்லா கூட்டத்திலும் எங்க 2 பேரை பார்க்கலாம். நான் கொஞ்சம் இப்படி திரும்பி பார்ப்பேன், என் வயசுல ஒரு பிள்ளை கூட இருக்காது, எல்லாம் பாட்டி மாதிரி தான் இருப்பாங்க. எங்க மம்மியை பார்ப்பேன், கிள்ளுவாங்க. எதற்காக தெரியுமா? இங்கிருந்து பிரீச்சர் வசனம் சொன்ன உடனே எடுத்து பேசணும். அங்க எப்படியும் 5 ஆண்டி ரெடியா இருப்பாங்க, குலாடி சண்டை மாதிரி, நான் படிக்க நீ படிக்க, நீ படிக்க நான் படிக்க. ஆனா அந்த காம்படிஷன் நடுவுல நான் படிக்கலன்னா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? அப்படியெல்லாம் தாய்க்கு அடங்கி இருந்ததுனாலயும் என்னமோ பைபிள் காலேஜே போகாம இந்த வசனங்களை பிரசங்கிக்க கர்த்தர் எனக்கு கிருபைகளை தந்தார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.